Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சேமியா Custard பாயாசம் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாயாசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த பாயாசத்தில் நட்ஸ்லாம் சேர்த்து செய்கிறதுனால இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிப்பியை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலை நிறைய பேர் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாயசம் செய்கிறதுக்காக இப்போ நாம் அரை லிட்டர் அளவுக்கு பால் இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே இந்த பாலை காசி வச்சுருக்கேன். அரை லிட்டர் பாலில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தான் நான் காசி வச்சுக்கிறேன். பால் ரொம்ப திக்காக காசணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பச்சை பால் எடுத்தீங்கன்னா இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து காசி எடுத்துக்குங்க. இந்த பால் நல்லா சூடாகி பொங்கி வரட்டும். அதுக்குள்ளேயே ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு Custard பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ பால் நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குது. இந்த நேரம் அப்படியே ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த ஏலக்காவோட ஃப்ளேவரில் நல்லா இறங்கி வரட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம இதில் Custard பவுடரில் காசி ஆற வச்ச பாலை சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த Custard பவுடர் நல்லா கரைஞ்சி கட்டி பதம் எதுவும் இல்லாமல் நல்லா தண்ணியை கரைச்சி விடணும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு 50 ml அளவுக்கு பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கலந்து விட்டது அப்படி இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஒரு கப் அளவுக்கு சேமியா இந்த பாலில் சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடணும். சேமியா சேர்த்து இது நல்லா வெந்து வர அளவுக்கு இதை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வேக வைக்கணும். இதுலேயே கொஞ்சமாக குங்குமப்பூவும் சேர்த்துக்கலாம். சேமியா நான் ரோஸ்டட் சேமியா தான் எடுத்திருக்கேன், அதனால் அப்படியே டைரெக்டாக சேர்த்துருக்கேன். நீங்கள் ரோஸ்டட் சேமியா எடுக்கலைன்னா கொஞ்சமாக வறுத்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ சேமியா நல்லா வெந்ததுக்கப்புறம் 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். எதுக்காக இதில் நம்ம தண்ணி சேர்த்தோன்னா நமக்கு இதில் Custard பவுடர் ஆட் பண்ண போகிறோம். Custard பவுடர் சேர்த்துட்டு நம்ம கலந்து விடும்போது இந்த பால் இன்னும் நல்லா திக்காயிடும். அதனால தான் தண்ணி சேர்த்து நம்ம கலந்து விட்டு இருக்கோம். இப்போ Custard பவுடர் நம்ம கரைச்சி வச்சதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த Custard பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் எவ்வளோ சீக்கிரமாக இந்த பால் திக்காகி வருது பாருங்கள்.
Custard powder சேர்த்ததுக்கப்புறம் இது ஒரு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வர ஆரம்பித்தோடனே இதில் நமக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை சேர்த்துட்டு இந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு இதை நம்ம கலந்து விட்டால் போதும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த பால் வந்து இன்னும் ஆற ஆற நல்லா திக்காயிடும். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால இந்த பாயசத்தோட இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நல்லா திக்காகி வர ஆரம்பிக்குதுல, இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த பாயசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம இதில் நட்ஸ்லாம் நம்ம தாளித்து சேர்க்குறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் சூடாகி உருகி வரட்டும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நட்ஸ் தேவையோ அந்த நட்ஸ் எல்லாம் இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ண பாதாம் பருப்பு 10 எடுத்திருக்கேன். இது கூடவே பேரிச்சம்பழம் 2-3 பேரிச்சம்பழம் விதையை நீக்கிட்டு இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட தாராளமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்து கொடுக்கணும். இதனால் ஒரு 10 செகண்டுக்கு வறுத்து கொடுத்தா போதும். ரொம்ப அதிகமாக செவக்க விடணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த பாயசத்தில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான கஸ்டர்ட் சேமியா பாயசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சுலபமாக இந்த கஸ்டர்ட் சேமியா பாயசம் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாயாசம் எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் கஸ்டர்ட் சேமியா பாயாசமும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.